ஐயா, நலம் தரும் நாலாம் பாவம் என்ற தலைப்புல எடுத்தனூர் தணிகாசலம் ஐயா அவர்கள் பேச வந்திருக்கிறார். ஐயா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். நான்காம் பாவம் நம்ம கொடுத்துக்கிற தலைப்பு பொதுவாக யோகத்தை கொடுக்கும். அப்ப நாலாம் அதிபதி லக்கணத்தில் நின்றால், 12 லக்கணத்துக்கு சொல்றேன், நாலாம் அதிபதி லக்கணத்தில் இருந்துச்சுன்னா தாய் சொத்து இவங்களுக்கு வரும். தாய் வழியில இல்லை தாய் மாமன் வழியில. ஐயா நாலாம் இடம் வலுத்து இருந்தா, நாலாம் இடம் வலுத்தவன் தான் ஒரு மேடை பேச முடியும். ஒரு இந்த இடத்துக்கு வந்து தன்னுடைய பெத்த தாய் ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கணும், ஒரு நல்லது பண்ணியிருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இது மாதிரி ஒரு சபையில பேச முடியும். நாலாம் இடம் கெட்டுச்சுன்னா அவன் வாழ்க்கையே வேஸ்ட்டு தான். அப்ப நாலாம் இடத்துல வந்து எந்த ஒரு கிரகம் சம்பந்தப்பட்டாலும் எப்படி இருந்தாலும் அது வந்து கரெக்டாக அதனுடைய சுபகிரகம் சம்பந்தப்பட்டுச்சுன்னா சுப வேலை செய்யும், அசுபகிரகம் சம்பந்தப்பட்டுச்சுன்னா அசுப வேலை செய்யும். அப்ப காலபுருஷ தத்துவப்படி நான்காம் பாவன்றது வந்து சந்திரனுடைய வீடு. அப்ப சந்திரன் வீடு, சந்திரன் எல்லாம் ஒரு ஆட்சியா இருக்குது, நல்லா இருப்பாங்க. ஆட்சி உச்சமா இருந்து நல்லா இருப்பாங்க. ஆனா அந்த டயத்துல கேது தசை நடைமுறையில வரக்கூடாது. ஒரு குழந்தை பிறக்குது, கேது தசை நடைமுறையில வந்துச்சுன்னா அந்த ஆரம்பத்துல சந்திரனுக்கு ஆகாத கிரகம் கேது. அப்ப ஒரு நிலம் கைவிட்டு போகலாம், இல்ல வீடு, தொழில், மண், மனை, பட்டம், பதவி, உயிர், இது மாதிரி சம்பந்தப்பட்டது கைவிட்டு போயிடும். அதுக்கு அடுத்தாப்புல வர்றது சுக்கிர தசை. சுக்கிர தசை 20 வருஷம். குட்டி சுக்கிரன் குடும்பத்தை கெடுக்கும். குட்டி சுக்கிரன் குடும்பத்தை கெடுக்கும். ஆனா கெடுத்து கொடுக்கறது தான் கேது. இந்த 7 வருஷத்துல அந்த தசாபுத்தி எவ்வளவுதான் அது புறத்தையும் கெடுத்துரும். ஆனா சுக்கிர தசையில எல்லாத்தையும் கொடுத்துரும். 7 வருஷத்துல கெடுத்ததை 20 வருஷத்துல கொடுத்துரும். அப்ப அதனால ஆரம்பத்துல வரக்கூடாது. அப்படி வந்துச்சுன்னா இது இதே போல நடக்கும். ரெண்டாவது, 4ல ஒரு கிரகம் இருந்து இப்ப சூரியன் நிக்குது, நாலுல சூரியன் நின்னுச்சுன்னா கண்டிப்பா நாலாம் இடத்து அதிபதியோ இல்ல நாலுல ஒரு கிரகம் நின்னோ தசை நடத்தினா அரசாங்க உத்தியோகம் கண்டிப்பா உண்டு. அரசாங்க உத்தியோகம் கண்டிப்பா உண்டு. நாலாம் இடத்து அதிபதி லக்னத்துக்கு போயாச்சு. அப்ப லக்னத்துக்கு நாலாம் இடத்து லக்னமும் சேர்ந்து இருந்துச்சுன்னா ஒரு தாயால் அந்த குடும்பம் பழுக்கும், தாயால் அந்த குடும்பம் நல்லாவே இருக்கும். அவங்கள நம்பி பொறுப்பு ஒப்படைக்கலாம். சொத்து சுகம் மண்ணு மனை வீடு வாசல் எதுவாக இருந்தாலும் அவங்கள நம்பிட்டு வெளிநாட்டு போயிருப்பாங்க. வெளிநாட்டு போய் சம்பாதிச்சு சம்பாதிச்சு கொடுப்பாங்க. அதை அப்படியே சேர்த்து வச்சு சொத்து சுகம் சேர்ப்பாங்க. அதுவே நாலாம் இடத்துக்கு 6 தொடர்பா இருந்துட்டா இவங்க வந்து வேற ஒருத்தவங்க கொடுத்துட்டு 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 திரும்பி வராது. எவ்வளவு பணம் ஏமாத்து ஐயா சொன்னார்ல, கொடுத்து ஏமாந்துன்னு சொன்னீங்களே. நாலாம் இடத்து அதிபதி 6 தொடர்பு இருந்தா வந்த பணம் வந்து எதிரிக்கு போய் சேர்ந்துடும். சொத்து போயிடும், பணமும் போயிடும். நம்மகிட்ட வரும். ஆறாம் இடத்து அதிபதி 4க்கோ வந்துட்டுனா அவங்களால வர சொத்து நம்மள வந்து சேர்ந்துடும். 4ல நாலாம் இடத்து அதிபதி 3ல இருக்கு. 3ல இருந்துச்சுன்னா தன் சொத்து சகோதரன் போய் சேர்ந்துடும். சகோதரன் போய் சேர்த்துரும். அதே 3 கூடிய 4ல உட்காந்தா சொத்து தாய்க்கு இவங்க பேர்ல இருக்கும். சகோதரன் வந்து என்ன பண்ணுவான், அவங்க இருக்கிற பிள்ளைங்களாம் அம்மா பேர்ல சொத்து எழுதிடலாம், அம்மா பேர்ல சொத்து எழுதி வச்சிடலாம், எல்லாமே தாய் வழிக்கே அந்த சொத்து பூரா போய் சேரும். அது மாதிரி இருக்கும். நாலாம் இடத்து அதிபதி 5க்கு வந்தா பிள்ளைங்க பேர்ல சொத்து போகத்தில்லை, இவங்களே எழுதி எழுதி வைப்பாங்க. 5 1 5 9 சொன்ன இல்லையா, 1 4 7 10 நல்லா இருக்கணும், 1 5 9 நல்லா இருக்கணும். இந்த 1 5 9 இருந்துச்சுன்னா போன ஜென்மத்துல கிடைக்க வேண்டியது. 1 4 7 10னா இப்ப இந்த ஜென்மத்துல இப்ப நாம எடுத்துக்கலாம். அது அப்ப நான்காம் இடத்துக்கு சுகஸ்தானம். அவனுக்கு அவன் சுகம் சரியா இருந்தா மட்டும்தான் அவனுக்கு எல்லாமே இருக்கும். அப்ப இது வந்து 6 8 தொடர்புல போய் உட்கார்ந்தா கண்டிப்பாக அவன் சுகமே இல்லாம எப்படி நல்லா இருக்கும். லக்னாதிபதி 7ஆம் அதிபதி 4ஆம் அதிபதி ஒண்ணு சேர்த்து ஏதாவது ஒரு இடத்துல நல்ல இடத்துல இருந்துச்சுன்னா அப்ப அவங்களுக்கு வந்து மாமியார் மருமகள் உறவு நன்றாக இருக்கும்.
உள்ள உறவு நன்றாக இருக்கும், அதில் எந்த வர வராது. ஆக இப்படி இருந்து கால தசையில ராகு கேது சம்பந்தப்பட்டு அந்த ஏழாம் இடத்து கிரகத்து மேலேயோ இல்லை நாலாம் இடத்து அதிபதி தசையின் மேலோ லக்னாதிபதியோ இதில் யாராவது ராகு கேது பயணிக்கும் காலம் கேது பிரிச்சு விடும், ராகு சுத்தமாக துடுக்கணும். ராகுனா டைவர்ஸ்ல போய் முடிஞ்சுவிடும், இல்லை என் வாழ்க்கையை வேணாம் போய் முடிஞ்சிடும். கேது சம்பந்தப்பட்டால் பிரச்சனை நீடிச்சுக்கிட்டு இருக்கும். இது போல பஞ்சாயத்து பேசுறது சேர்த்துடுவாங்க. கேது சம்பந்தப்பட்டுச்சுன்னா, ராகு சம்பந்தப்பட்டா முடியாது. நாலாம் இடத்த அதிபதி 8க்கு போயிட்டா அசிங்கம், அவமானம், அவப்பேரு. ஒண்ணு பிள்ளையால தாய்க்கு வந்து சேரும், இல்லை தாயால பிள்ளைக்கு வந்து சேரும். இது மாதிரி உள்ள இதில் தான் தாய்க்கு வந்து பிணி பிரச்சனையை கொடுத்துரும். இல்லை பிள்ளைக்கு இது மாதிரி இருந்து எந்த கிரகத்து மேல போய் கேது லக்னாதிபதி மேல பண்ணா பிள்ளையால செலவு வரும். ஏழாம் அதிபதி மேல போச்சுன்னா இவங்க இந்த மருமகளுக்கு செலவு பண்ணுவாங்க. அப்ப செலவு பண்ணி இது சுபகரம் ஏதோ பார்த்தா கண்டிப்பாக இது கையை சேரும். நாலாம் இடத்த அதிபதி ஒன்பதுக்கு போய் ஒன்பதுல உட்கார்ந்து லக்னாதிபதி சென்றா தாய், புள்ள, அம்மா 3 பேரும் சம்பாதிப்பாங்க. அவரு அரசாங்க உத்தியோகம் இருக்கலாம், இல்லை தனியார் வேலையா இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அது மாதிரி இருக்கிறது வாய்ப்பு உண்டு. நாலாம் இடத்த அதிபதி 10க்கு போயிடுச்சுன்னா தாய்க்கு வந்து பதவி கிடைக்கும். சின்ன பிள்ளையா இருந்து அது மாதிரி இருந்துச்சுன்னா, ஒரு குழந்தை பிறந்து இருந்துச்சுன்னா அந்த இது கிடைக்கும். இல்லை ஒரு வயசு ஆயிடுச்சு, இந்த ஆயாம வேலை கிடைக்குது இல்லையா வயசானவங்களுக்கு, அது மாதிரி இது நாலாம் இடத்த அதிபதி 10ல இருந்து 10ல இருக்க கிரகம் நாலாம் இடத்தை பார்த்துச்சுன்னா 10 நாள் கண்டிப்பாக அரசாங்கத்தை ஒட்டியாவது போவாங்க. அரசாங்க வேலை இல்லை, ஆனா அரசாங்க கிரகத்தோட அந்த ஒரு இந்த 100 நாள் வேலையிலேருந்து இதை எழுதுறாங்க இல்லையா, அவங்களும் இப்போ கவர்மெண்ட் சம்பளம் தான் வராங்க. நம்மளுக்கு கவர்மெண்ட் சம்பளம் அவங்களும் வாங்குறாங்க இப்ப. அப்ப இது மாதிரி இருந்தா மட்டும்தான் நாலாம் இடத்த அதிபதி 10ல இருந்து 10ஆம் இடத்த அதிபதி பார்த்தா கண்டிப்பாக உண்டு. சரி, நாலாம் இடத்த அதிபதி 11க்கு போயிருது. 11ல இருந்தா தாய்க்கு ஒரு ஆபத்து பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். தன்னால் பிரச்சனை, தனக்கு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அதை ஒன்றும் மாத்தலாம் முடியாது. அதுக்காக அதுக்கு ஒரே வழி, ஐயா சொன்ன போல குலதெய்வத்தை வழிபட்டு நாலாம் இடம் கெட்டவங்க குலதெய்வ வழிபாடு தான் பண்ணிக்கணும். அது குலதெய்வ வழிபாடு அவங்கவுங்களும் ஒரு முறை சொன்னாங்க. நானும் லாஸ்டா குலதெய்வ வழிபாடு நான் சொல்றேன். இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும் நான் சொல்றது. சரி, நாலாம் இடத்துல 12 போயிடுச்சு. 12ல இருந்தா இவங்க கொண்டு போய் கொண்டு பணத்தை கொடுத்துட்டு கொடுத்துட்டு ஏமாறுவாங்க. இல்ல கொடுத்தது திரும்பி வராது. 12க்குரிய வந்து 4ல வந்து உட்காந்தா கண்டிப்பாக வெறும் இவங்க தேடி தேடி வரும், தேடி தேடி வரும். ரெண்டாவது இப்படிலாம் இருக்குது. இதுதான் ஒரு நாள்ல ஒரு கிரகம் 9 நவகிரகம் இருக்கு இல்லையா? அந்த 9 நவகிரகத்துல சூரியன் நின்றால் அரசாங்க உத்தியோகம் கண்டிப்பாக உண்டு. 4ல இருந்தாலோ இல்ல 5ல இருந்தாலோ அரசாங்க உத்தியோகம் கண்டிப்பாக உண்டு. ரெண்டாவது சூரியனால் அது வந்து எந்த ஒரு கெட்ட கிரகம் பார்க்கக்கூடாது. இல்லாம வந்து பூர்வீகம் வலுப்பெறும். நாலாம் இடத்துல 5ல இருந்தா பூர்வீகம் வலுக்கும். பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்து அந்த இடத்துல கேது 4 5ல இருந்து கேது வந்து உட்கார்ந்தா கோச்சாரத்துல கோர்ட்டு வழக்கு வம்பு பிரச்சனை எதுவா இருந்தாலும் தீந்துரும். பாகட்டொன்னு தீக்கல, கேது சம்பந்தப்பட்ட பாகட்டன் வந்துடும். இழந்த சொத்து மீட்டெடுக்கிறது வந்து கேது ஐயா. ஒரு கோர்ட்ல இருக்கும் கேஸ் அப்பா நடத்திருப்பாங்க, தாத்தா நடத்திருப்பாங்க. அது வந்து இவன் கேது தசையில போறப்பான், அந்த பிரச்சனையை இவன் எடுத்து தாய் மூலியமா எடுத்துருவாங்க. 4 கேது கேது இருந்துச்சுன்னா ராகு இருந்தா கோர்ட்டு கேஸ் அவ்வளவு சீக்கிரம் முடியாது. ஆனா 4ல ராகு இருந்துச்சுன்னா வண்டி வாகனம் மண்ணு பொண்ணு பொருள் சொத்து சுகம் அனைத்தும் டபுள் டபுளா வரும். 1 ஏக்கர் 2 ஏக்கர் வாங்குவாங்க, 2 ஏக்கர் 4 ஏக்கர் வாங்குவாங்க. வண்டி 4 வண்டி, 2 வீலர் 4 வண்டி இருக்கும். வாகன யோகம் 4ல ராகு இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு சொந்த வீடு அமையாது. 4ல ராகு சொந்த வீடு அமையாது ஐயா. அதோட இல்லை, சொந்த வீடு அமையாது ஒன்று. ரெண்டாவது 4ல ராகு இருக்கிறவங்களுக்கு சாமி கும்பிட மாட்டாங்க, நாத்திகம் பேசுவாங்க.
இப்ப ஐயா தேடுற நேரம் 46, 4 6 10 1 கடிச்சிடும் பொருள். நாலாம் இடத்துல ராகு இருந்தோ இல்ல நாலாம் இடத்து அதிபதியோட ராகு சேர்ந்தாலும் தாய்க்கு பிரச்சனை உண்டு. ஆனா வண்டி வாகனம் சொத்து சுகம் எல்லாமே சேரும். அதுல குறை வராது. அதுல எந்த குறையும் வராது. நல்லா அருமையா இருப்பாங்க. ஆனா இதுல வந்து அதிகமா ஆசைப்பட்டு இருந்துட்டாங்கன்னா பொருள் நிறைய சேர்த்துட்டாங்கன்னா கடைசியில ராகு தசை முடியும் போது பொஸ்ஸுன்னு போயிடும். பெரும்பாலும் நாலுல ராகு இருக்கிறவங்க நல்லா நல்ல பெரிய பணக்காரர்ல இருந்து தரமட்டமா போயிருக்காங்க. அதே கேது தசை நாலுல கேது இருந்துச்சுன்னா சொத்து சுகம் எல்லாம் இருக்கும், அளவா இருக்கும், அளவா இருக்கும். இல்ல இப்ப செவ்வாய் வேற ஓடிட்டு இருக்குது, அதான் பிரச்சனை. சரி, அப்ப நாலுல ராகு இருக்கும்போது எல்லாமே சேரும். அப்ப கேது சேர்ந்து அவங்க இருந்துகிட்ட நடைமுறையை பொறுத்தது அளவா சம்பாரிச்சா நிக்கும், அன்பா சம்பாரிச்சா நிக்கும், தப்பா சம்பாரிச்சான்னா கைவிட்டு. கேது வந்து உன்னை தப்பான முறையில சம்பாதிக்க கூடாது, நியாயமான முறையில சம்பாதிக்கணும். கேது தசையில வர சொத்து கைவிட்டு போகாது. கேது தசையில ஒரு பொருள் கிடைச்சதுன்னா அது கைவிட்டு போகாது. கேது தசையில எந்த ஒரு செயலை செஞ்சாலும் ஆணித்தரமான செயல் செய்யணும். சரி, கேது தசையில என்னென்ன வேலை செய்யலாம்? ஜாதகம் பார்க்கலாம், ஜாதகம் கத்துக்கலாம். கேது தசை ராகு தசை கண்டிப்பா ஜாதகம் வரணும். வாக்குப்படிதம் ஒரு ரெண்டுல கேது அவங்க வாக்குப்படிதம் உண்டு. அதே போல எல்லாமே தலையை போகுது. செவ்வாய் சொல்லல, செவ்வாய் இடம் போச்சு. சரி, லக்னத்துக்கு நாலாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் சேர்ந்து செவ்வாய் நாலுல செவ்வாய் உட்காந்துச்சுன்னா பூமி யோகம் உண்டு. பூமி யோகம் கண்டிப்பாக உண்டு.
நாலுல புதன் இருந்தா கையெழுத்து போட்டு சம்பாதிப்பாங்க. அது மாதிரி சம்பந்தப்பட்ட வருமானங்கள் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி நாலுல புதன் இருக்கிறவங்களுக்கு யாருக்கா இருந்தாலும் அரசாங்கம் இவங்களுக்கு ஒத்து போகும். அரசாங்க வேலையை வீட்டுல இருப்பாங்க, கூப்பிட்டு இந்த வேலையை செய்ப்பா, இந்த வேலையை செய்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அரசாங்க வேலையை இவருக்கு கவர்மெண்ட் சம்பளம் கிடையாது, ஆனா சம்பாதிக்கிறவங்க அவங்க கிட்ட இருந்து இவங்க சம்பாதிப்பாங்க. இவர் எழுத்து வேலை தெரியும், அந்த எழுத்து வேலை சம்பாதிச்சு அரசாங்க வேலை செஞ்சு கொடுத்து அந்த சம்பளம் மாதிரி இவங்க கொடுப்பாங்க அவங்களுக்கு. நாலுல புதன் இருக்கிறவங்களுக்கு. அஞ்சுல புதன் இருந்தா பணம் இவங்களை தேடி வரும். அஞ்சுல புதன் இருந்தா பணம் இவங்களை தேடி வரும். நாலுல புதன் இருந்துச்சுன்னா இவங்க வந்து இந்த வேலையை செய் அப்படி எழுதினா கொடுப்பேன், இல்லாட்டா அந்த வேலை செஞ்சா கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு வேலையை காட்டி சம்பாதிக்கிறது நாலுல புதன். அஞ்சுல புதன் வந்து இந்தா வச்சுக்கோ, இந்த வேலை செய்ய போ, அதிகாரமா பண்றது அஞ்சுல புதன். நாலாம் அதிபதி ஆறுக்கு போயிடுச்சுன்னா நாலாம் இடத்து தாய், ஆறாம் இடத்து எதிரி. லக்னாதிபதி சம்பந்தப்பட்டால் தாய்க்கு இருந்தாரையும் குழந்தையும் தாயுமா இருப்பாங்க. இவங்களை வந்து எதிரின்னா இன்னொரு புருஷன் தானே, இன்னொரு புருஷன்கிட்ட போய் சேருவாங்க. இல்ல ஆறாம் அதிபதி நாலுல இருந்து உட்காந்து லக்னாதிபதி சம்பந்தப்பட்ட அவங்க வந்து இங்க இருந்து யாரு புருஷன் வந்து இந்த குடும்பத்தை பார்த்துக்கிட்டு எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு எல்லா வேலையும் செய்வாங்க. நாலாம் இடத்த அதிபதி ஏழுக்கு போய் 7 4 சம்பந்தப்பட்டு இருந்தா சுகபோக வாழ்க்கை, குடும்பம் நல்லா இருக்கும், அது எந்த குறையும் கிடையாது. அதே நாலாம் இடத்துல கோச்சார கிரகம் ராகு கேது சம்பந்தப்பட்டால், கேது சம்பந்தப்பட்டுச்சுன்னா பிரச்சனை சிம்பிளா இருக்கும். ராகு சம்பந்தப்பட்ட பிரச்சனை அதிகமா இருக்கும். அது பிரிவும் உண்டு பிரச்சனையும் உண்டு. ராகுல இங்க பிரிவு உண்டு, பிரச்சனை இருந்தாலும் ஒண்ணு சேர்த்துடும். நாலாம் இடத்து அதிபதி எட்டுக்கு போயிட்டா பாவத் பாவா, பாவத் பாவான்னு எட்டாம் இடம் ஆயில், அவமானம், அசிங்கம் எல்லாத்தையும் சொல்ல வேண்டிய இடம். அப்ப நாலாம் இடத்து அதிபதி எட்டுல இருந்துச்சுன்னா தாய் தன்னைத்தானே மருந்து குடிக்கிறது, தூக்கு போடுறது, அசிங்க அவமானப்படுத்துறது, அது மாதிரி இருக்கும். ஏழாம் இடம் 4 7 சம்மந்தப்பட்டுச்சுன்னா மருமக லக்னாதிபதி இருப்பாங்க, மருமக சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். அப்ப இதுல வந்து பிரிவாங்க. அத இதெல்லாம் இருக்கும்போது கேது சம்பந்தப்பட்ட வீட்டுக்கு வந்துருவாங்க, ராகு சம்பந்தப்பட்ட அது போயிடும். ஆமா, நாலாம் இடத்த அதிபதி ஒன்பதுக்கு போயிட்டா அந்த குடும்பம் அருமையா இருக்கும். ஒன்பதாம் இடத்த அதிபதி நாலுலயோ இல்ல நாலாம் இடத்த அதிபதி ஒன்பதுலயோ இருந்துட்டா அந்த குடும்பம் அருமையா இருக்கும், நல்ல சிறப்பா இருப்பாங்க. அதுல எந்த குறையும் வராது. சொத்து சுகம் மண்ணு மண்ணு எல்லாமே சேரும். 4 9 சம்மந்தப்பட்டா அந்த வீட்டுல சொத்து சுகம்லாம் கைவிட்டு போகாது ஐயா. படிப்படியா சேரும் அவசரம் குறையாது.
நாலாம் இடத்து அதிபதி 10ல இருந்தா இல்ல 10ஆம் அதிபதி லக்னத்துல இருந்தாலும் அவங்க கிட்ட வந்து ஒரு வயசான நேரத்துல ஒரு வேலை கிடைக்கிறது, வேலை சம்பந்தப்பட்டது, அரசாங்க வேலை கிடைக்கும். நாலாம் இடத்து அதிபதி 10, 10ஆம் இடத்துக்கு 4 பிரச்சனை. ஏதாவது ஒரு வேலை சின்ன சின்ன பிள்ளையா இருந்தாங்கன்னா குழந்தைங்களுக்கு வேலை கிடைக்கும். வயசானவங்களா இருந்தா ஸ்கூல்ல ஆயாம்மா பெருக்கிற வேலை அது மாதிரி. இப்ப பொதுவாகவே இந்த வாட்ச்மேன் வேலை அந்த மாதிரிலாம் போடுறாங்கல்ல, அது மாதிரி ஒரு வேலை ஒரு வயசானாலும் கிடைக்கும். 4 10 9 சம்மந்தப்பட்டுச்சு. நாலாம் இடத்தது 10க்கு போய் 10ல இருந்து ஒரு கிரகம் தசை நடத்தி நாலாம் இடத்தை பார்த்தா நல்லாவே இருப்பாங்க. அவங்களுக்கு டெய்லி வருமானம் இருக்கும். அந்த வருமானத்தை டெய்லி சம்பாதிப்பாங்க. அது மாதிரி அதுல எந்த குறையும் வராது. 4 10 சம்மந்தப்பட்ட எந்த விதத்திலும் வருமானம் குறையாது, இருந்துக்கின்னே இருக்கும். நாலாம் இடத்த அதிபதி 11 போயிட்டா சாவை இவங்களே தேடுவாங்க. இல்லை 11 ஆமாம், அந்த அந்த எப்படி பார்த்தாலும் அந்த சாவு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். 4 11 தொடர்பு இருக்கவே கூடாது. ஏன்னா நாலாம் இடத்துக்கு எட்டாம் இடம் 11. நாலாம் இடத்து அதிபதி 12ல இருந்தா விரயத்தை இவங்க பட்டி கொட்டுவாங்க. 12 குழி வந்து 4ல உட்காந்த இவங்களும் விரைய பண்ணிட்டே இருப்பாங்க. அப்பதான் இப்ப வெளிநாட்டுல இருந்து சம்பாதிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, மனைவிட்டு பணம் அனுப்புவாங்க. அனுப்புனா இது 6 தொடர்புச்சுன்னா இந்த பணம் பூரா போயிட்டே இருக்கும். 4 9 சம்மந்தப்பட்டுச்சுன்னா அந்த பணத்தை நல்லா எடுத்து வைப்பாங்க. இப்ப நாலாம் இடத்தோட கூட 1 5 9 1 4 7 10 கிரகம் சேர்ந்து எந்த இடத்துல இருந்தா கூட பரவாயில்ல, அந்த இடத்துல இருந்துச்சுன்னா அதி முன்னேற்றம் வரும். நாலாம் இடத்து வீடு, வண்டி, வாகனம், பட்டம், பதவி, புகழ், மதிப்பு, மரியாதை எல்லாமே இது வந்து கேந்திரத்துல இருந்தா நிச்சயமாக அந்த குடும்பம் நல்லாவே இருக்கும். திரிகோணத்துல இருந்தா கொஞ்சம் கொஞ்சமா இருந்து பின்னாடி வந்து முன்னேறும். இது விதி. அதே 4ல இருந்து ராகு உட்காந்துச்சுன்னா, நான் சொன்னேன் இல்லையா, ராகு வந்துச்சுன்னா ஆக்சிடென்ட்டும் வரும். 4 8 தொடர்பு இருந்து 4 அந்த 4 ராகு உட்காரும் போது ஆக்சிடென்ட் வரும். சூரியன் சனி, சனி செவ்வாய் சேர்ந்து ராகு சூரியன் சனி சம்பந்தப்பட்டா நிச்சயமாக ஒரு ஏதாவது ஒரு இடத்துல ஆக்சிடென்ட் ஆபத்து வரத்துக்கு வாய்ப்பு.
குரு பார்த்துச்சுன்னா நல்லா இருக்கும். அதான் அந்த சொன்ன இல்லையா, ஆதிரை பரணிகிருத்திக ஆயில்ய முக்கூரம் கெட்டு தீதூர் விசாகம் தோதி சித்திரை மகபீராரும் மாதலும் கொண்டார்தாரோ வயநடை போனார் மேல பாம்பின் வாய் தேருதானே. அப்ப என்னன்னா பாம்பு வாயில மாட்டி எல்லாமே இந்த கிரகம் போற அன்னை தண்ணிக்கு வழி பயணம் போகக்கூடாது, வழி பயணம் போகக்கூடாது. ரெண்டாவது, அன்னைக்கு வந்து யாராவது ஒருத்தவங்க உடம்பு சரியில்லை ஹாஸ்பிட்டல் போயிருப்பாங்க. ஜோசியரே இந்த மாதிரி போயிருக்காங்க, என்ன ஆகும் பாரு. அப்ப நீ கேட்டீங்கன்னா அப்ப நான் பார்க்கணும், நிமிஷம் நிமிஷம் ஆறு பார்க்கணும். இப்ப என்ன நிமிஷம் பாருங்க, 57, 7 5 12, 2 1 3 முடக்கத்தை கொடுத்தது. இப்ப போட்ட ஆண்டு நிச்சா போட்ட ஆறணும். இந்த நிமிஷம் ஆகணும் 100 100 ஆள் செய்தியா. உங்களுக்கெல்லாம் ஒரு நேரத்துக்கு ஆர்டர் கேட்கறீங்களா இல்லையோ, ஒரு நாளைக்கு எனக்கு எத்தனை பேர் வர்றவங்கெல்லாம் வைத்தியத்துக்கு வரவங்களாம் எங்கிட்ட ஆர்டர் கேட்பாங்க. அது மாதிரி இருக்கு. இதுல வந்து என்னன்னா எப்ப யாரு கேட்டாலும் டப்புன்னு சொல்லணும். பிரசன்னம் உங்களுக்கு என்ன தோணுதா சொல்லிவிடுங்க. பிரசன்னம் கேட்கும் போது நீங்க பாக்குறீங்களா இது இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு உடனே சொல்லிவிடுங்க. அது கண்டிப்பா அது தெய்வ வாக்கு பலிக்கும். யோசிச்சு சொல்லாம சொல்லக்கூடாதா அப்படின்னு அப்படி நீங்க சிந்திக்காத அங்க லேட்டு அர்த்தம். கேட்ட நேரத்துக்கு ஐயா கேட்கல, கேட்டாரா? அடுத்த செகண்ட் தான் பாட்டு சொன்னல, பழிச்சது இல்ல. அப்ப இந்த ஆண்டத்துக்கு பலன் இங்கே கிடைச்சிச்சு இல்ல. ஆக இந்த ஆண்டத்தை எல்லாரும் கையாளுங்க, நல்லா இருக்கும்.
ஓகே, ரொம்ப நன்றி, சந்தோஷம், மகிழ்ச்சி.